உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் உங்கள் கரங்களில் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பது எமக்கு தெரிகிறது. ஒவ்வொருவரும் மிகவும் ஆர்வத்தோடு நீங்கள் Subscribe செய்து வருகின்றீர்கள். அவ்வாறு Subscribe செய்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உலகில் சில நாடுகளில் போர் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாடுகளில் இயற்கை அனர்த்தங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. பிரான்சில் தொடர்ச்சியாக அரசியல் சூறாவளி அடித்துக் கொண்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு கோடையில் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் மேக்ரோனின் கட்சி தோல்வியை தழுவியதை அடுத்து France நாடாளுமன்றத்தை தன்னிச்சையாக மேக்ரோன் கலைத்தார். நாடாளுமன்றத்திற்கான புதிய தேர்தலுக்கு வழிவகுத்தார். நடைபெற்ற தேர்தலில் எந்த ஒரு கட்சியோ கூட்டணியோ பெரும்பான்மையற்ற நிலையில் மூன்று பெரும் கூறுகளாக நாடாளுமன்றம் பிளவுபட்டது. மிக நீண்ட இழுத்தடிப்புக்கு பின்னர் மிஷேல் பேனியே பிரதமராக நியமிக்கப்பட்டார். அவர் அரசாங்கத்தை அமைத்தார். நாட்டின் 90 நாட்கள் பதவி வகித்த பிரதமர் என்ற வரலாற்றுடன் பதவி விலகினார். அவருடைய அரசாங்கமும் கலைக்கப்பட்டது. பின்னர் பிரதமர் பதவிக்கு பிரான்சுவா பெய்ரூ கொண்டு வரப்பட்டார். அவருடைய அரசாங்கமும் நம்பிக்கையில்லா பிரேரணையை இப்பொழுது சந்திக்கின்றது.
பிரான்சின் அடுத்த அரசாங்கமும் கவிழும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ ஜனவரி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் தனது கொள்கை விளக்க உரையை நிகழ்த்தியிருந்தார். இந்த உரையின் பொழுது ஓய்வூதியம், கடன், சுகாதாரம், வரவு செலவு திட்டம் என்பன தொடர்பான பல திட்டங்களை பெய்ரூ வெளியிட்டிருந்தார். பிரான்சுவா பெய்ரூவின் கொள்கை விளக்க உரையை தொடர்ந்து அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைப்பது என 3 அரசியல் கட்சிகள் தீர்மானித்துள்ளன. இதன்படி தீவிர இடதுசாரிகளான லா France அன்சுமிஸ் கட்சி மற்றும் இடதுசாரிகளான எக்கலோஜிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி என்பன நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக அறிவித்துள்ளன. நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான விவாதம் ஜனவரி 16 வியாழக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பித்து மாலை 5 மணிக்கு பின்னர் வாக்கெடுப்பு நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. France அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் பற்றிய அறிவித்தலை நாடாளுமன்ற அவை தலைவர் ஜாயல் பிரோன் பிவே வெளியிட்டிருக்கிறார். பிரான்சின் தற்போதைய பிரான்சுவா பெய்ரூவின் அரசாங்கத்தின் மீது 3 கட்சிகள் மேற்கொள்ளும் நம்பிக்கையில்லா தீர்மான நடவடிக்கையால் ஒருவேளை அரசாங்கம் கவிழ்க்கப்படும் நிலை ஏற்பட்டால் குடியரசுத் தலைவர் பதவி விலக வேண்டும் என்ற கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. அரசாங்கத்தின் கொள்கை விளக்க உரையை பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ ஜனவரி 14 செவ்வாய்க்கிழமை வழங்கியதை அடுத்து பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் 3 எதிர்க்கட்சிகளால் கொண்டுவரப்படுகிறது. பிரான்சுவா பெய்ரூவுக்கு முன்னர் பிரதமராக விளங்கிய மிஷேல் பேனியே வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்த நிலையில் அதன் மீதான திருத்தங்கள் நிராகரிக்கப்பட்டதை தொடர்ந்து அரசாங்கத்தின் மீது தீவிர இடதுசாரிகளான லா France என்சுமீஸ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிந்தது. இந்த தீர்மானத்திற்கு தீவிர வலதுசாரிகளான மரின் லூபென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் ஆதரவளித்தது. நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேறியது. பேனிய அரசாங்கம் பதவி இழந்தது. இவ்வாறே பெய்ரூவின் அரசாங்கமும் கவிழ்க்கப்பட்டால் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டுமா என கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டதில் 58% பொதுமக்கள் மேக்ரோ பதவி விலக வேண்டும் என தெரிவித்துள்ளனர். 41% மேக்ரோ பதவி விலக தேவையில்லை என்று கருத்து வெளியிட்டுள்ளனர். இந்த கருத்து கணிப்பு C News, Europe 1, Journal du Dimanche ஆகியவற்றுக்காக CSA மேற்கொண்டிருந்தது. இதேவேளை பிரான்சுவா பெய்ரூவின் அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவரப்படுவதை பெரும்பான்மையான மக்கள் விரும்பவில்லை என்ற கருத்தும் வெளியாகியிருக்கிறது. பிரான்சுவா பெய்ரூ அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட வேண்டுமா என்ற கேள்விக்கு 62% மக்கள் அதனை விரும்பவில்லை என்று கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இது BFM தொலைக்காட்சிக்காக எலாப் நிறுவனம் மேற்கொண்டிருந்த கருத்து கணிப்பிலேயே இந்த விவரம் வெளியாகியுள்ளது.
ஜனவரி 16 வியாழக்கிழமை மாலை பெய்ரூ அரசாங்கம் மீது முதலாவது நம்பிக்கையில்லா பிரேரணையின் வாக்கெடுப்பு நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தைப்பொங்கல் பண்டிகையை உங்கள் இல்லங்களிலும் நிறுவனங்களிலும் சிறப்பாக கொண்டாட பொங்கல் செட் தயாராக உள்ளது. பொங்கல் செட் வாங்கிச் செல்ல வரவேற்கிறது SAS Lanka ஆந்தோபிரீஸ். பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்களுக்கும் நாடுங்கள் SAS Lanka ஆந்தோபிரீஸ், 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பல்.
Paris La Chapelle VT Cash and Carry Gasle கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள் விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஸ். வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
பொங்கல் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எனது இனிய அன்பு வாடிக்கையாளர்களே, தற்பொழுது அப்பா சிவனே சென்னை சில்க் நிறுவனம் இணைந்து லாக்குர்னவில் உள்ள சென்னை சில்க் நிறுவனத்தில் விசேட தள்ளுபடி விற்பனை விலைகளில் பொருட்கள் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன. பட்டுச் சேலைகள் 200 250 ரூபா பெறுமதியான பட்டுச் சேலைகள் 100 யூரோவுக்கும், ஏனைய பட்டுச் சேலைகள் 20 25 யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும் 45 யூரோ 60 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் வந்து 30 யூரோ 20 யூரோ விலைகளுக்கும், பெண்களுக்கான டொப் வகைகள் 4 யூரோ 5 யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும், ஆண்களுக்கான பட்டு வேட்டிகள் 8 யூரோ 10 யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ். அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, La Chapelle. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ், ஹேண்ட்பேக்ஸ் என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10.
பிரான்சில் பெய்ருவா அரசாங்கத்தின் மீது மேற்கொள்ளப்படும் சதி முயற்சியை இடதுசாரிகளின் ஒரு பகுதி கண்டித்துள்ளது. பெய்ரு அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கை விவாதம் செனட்டில் மீண்டும் தொடங்கும் நிலையில் இடதுசாரிகளின் ஒரு பகுதியினர் பெய்ரு அரசாங்கத்திற்கு எதிரான சதி புரட்சியில் ஈடுபட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் பிரான்சுவா பெய்ரு 2025 நிதிநிலை அறிக்கையில் திட்டமிடப்பட்டுள்ள 4000 வேலை வெட்டுக்களை கைவிட தயார் என்று அறிவித்திருந்தார். செனட்டில் மனுவல் வால்ஸ் வெளிநாடுகளுக்கான வரவு செலவு திட்ட வரைவுகளை பாதுகாக்கிறார். 2025ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை செனட் சபை புதன்கிழமை மறுபரிசீலனை செய்தது. பானிய அரசாங்கத்தின் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது நிறுத்தப்பட்ட விவாதங்களை செனட் மீண்டும் தொடங்கியது. மேல் சபையில் மேசையில் முதலில் வருவது வெளிநாட்டு நிதிநிலை அறிக்கையாகும். இது ஒரே இரவில் அல்லது வரும் நாட்களில் பிரச்சனையின்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். France அரசாங்கம் நம்பிக்கையில்லா தீர்மான அச்சுறுத்தலில் உள்ளது. பிரான்சுவா பெய்ரு அரசாங்கத்தின் வரவு செலவு திட்ட விவகாரத்தில் ஓய்வூதிய சீர்திருத்தம் தொடர்பில் இடதுசாரி கட்சிகள் விட்டுக் கொடுப்புகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்ள முடியாது. இறுதியில் எதையும் பெற முடியாது என்று சோசலிச கட்சி எவிலின் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தினாப்பா டியோப் அறிவித்திருக்கிறார். பிரதமர் பிரான்சுவா பெய்ரு தனது பொதுக் கொள்கை உரையின் பொழுது ஓய்வூதிய சீர்திருத்தத்தின் சமூக பங்காளிகளுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதாக அறிவித்திருக்கிறார். விளக்கம் கேட்ட சோசலிஸ்டுகள் விளக்கம் போதாது என கருத்து வெளியிட்டனர். பிரதமரின் பொதுக் கொள்கை உரையின் பொழுது கூறப்பட்டதை விட தங்களுக்கு மிகவும் தெளிவான பதில்கள், உறுதியான நடவடிக்கைகள் தேவை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் டியானாப்பா தியோப் விளக்கம் கேட்டிருக்கிறார். அரசாங்கம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தவிர்க்க பிரதமருக்கு ஒரு பரிந்துரை அவசியம். அதேவேளை சோசலிச கட்சியின் கோரிக்கைகளுக்கு இணங்காத நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் டியனப்பா தியோப் தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிக்கப் போவதாக உறுதிப்படுத்தியுள்ளார். கட்சிகளுக்கு இடையில் தொடர்ச்சியான வாத பிரதிவாதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை Paris இல் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூலா ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 ரூ லா ஃபயத், Paris 10, கார்தனோ முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
France அரசாங்கம் 2025 நிதி நிலை அறிக்கையில் பிரச்சினைக்குரிய விடயங்களை விட்டுத்தர விலக்கிக் கொள்ள தயார் என பிரதமர் அறிவித்துள்ள போதிலும் கருணை காட்ட கட்சிகள் மறுக்கின்றன. நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பிரான்சுவா பெய்ரோ அரசாங்கத்தின் மீதும் கொண்டு வருவது என்று இடதுசாரி எதிர்க்கட்சிகள் கங்கணம் கட்டி நிற்கின்றன. 2025 தேசிய கல்வியில் 4000 பதவிகளை நீக்குவது குறித்து விட்டுக் கொடுக்க தயார் என்று பிரான்சுவா பெய்ரூ கூறுகிறார். முன்னைய அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு காரணமான நிதிநிலை அறிக்கையில் திட்டமிடப்பட்ட வேலை வெட்டுக்கள் குறித்து சோசலிஸ்டுகளால் கேள்வி எழுப்பப்பட்ட பின்னர் பிரதமர் பதிலளித்தார். நல்லெண்ண சமிஞ்ஞையை காண்பிக்க விரும்புவதாக செனட்டர்கள் முன்னிலையிலும் பிரதமர் பெய்ரூ அறிவித்துள்ளார். நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து இடதுசாரிகள் கூச்சலிடும் இதே வேளையில் தீவிர வலதுசாரிகளான மரின் லுப்பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் அமைதி பேணுவதாக தோன்றுகிறது. நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பின் பொழுது எவ்வாறான முடிவை அவர்கள் மேற்கொள்வார்கள் என்பது எதிர்பார்ப்புக்குரியதாக உள்ளது. பிரான்சில் அரசியல் போர் நடைபெறும் வேளையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதனை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் வரவேற்றுள்ளார். கடந்த 15 மாதங்களாக தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த போரில் ஓர் ஓய்வு நிலை ஏற்பட்டுள்ளது. 2023 அக்டோபர் 7 இஸ்ரேலுக்குள் ஹமாஸ் ஊடுருவி மேற்கொண்ட தாக்குதலில் 1706 பேர் உயிரிழந்தனர். இதனை அடுத்து 15 மாதங்களாக இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் தாக்குதல்களில் 62,260 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இப்பொழுது போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. ஒப்பந்தம் மதிக்கப்பட வேண்டும், பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர், காசான்கள் காப்பாற்றப்பட்டனர், அரசியல் தீர்வு வர வேண்டும் என்று எமனுவல் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார். ஒரு வார போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேலும் ஹமாஸும் சம்மதம் தெரிவித்ததை உடனடியாக வரவேற்றுள்ள குடியரசுத் தலைவர் மேக்ரோன் 15 மாதங்கள் நியாயப்படுத்த முடியாத சோதனை முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிவித்திருக்கிறார். Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery ஜோரேஜ்.